எப்படியாவது நீங்க உடம்ப குறைச்சி எங்களுக்கு திருமணத்துக்கு நீங்க ஏற்பாடு பண்ணுங்க அப்படி பிள்ளைங்க பெற்றோரை வற்புறுத்தினாங்க. இதுல பெற்றோர்களுக்கு விருப்பமே கிடையாது. அப்ப இந்த வற்புறுத்தலின் காரணமாக இங்க சென்னையில இருக்கக்கூடிய பெருங்கோ என்கின்ற ஒரு டாக்டர் அவர் யூடியூப்ல விளம்பரம் கொடுக்கிறார். இந்த விளம்பரத்தை பார்த்தவரும் ஹேமச்சந்திரன், இப்ப உயிரிழந்த ஹேமச்சந்திரன். கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு காலமாக இந்த YouTube மூலமாக இந்த சிறுவனை தொடர்ந்து அவருக்கு மூல செலவு தான் மூல செலவை செய்து இங்கே சென்னைக்கு வர வைக்கிறாங்க. சென்னையில யூடியூப்ல காட்டின இடம் வேற, மருத்துவம் செய்ய போறேன் என்று சொல்லக்கூடிய இடம் வேற. அதெல்லாம் பார்த்துட்டு ஒரு பிரம்மாண்டமான ஹாஸ்பிட்டலு இது, ரெலா ஹாஸ்பிட்டலு. இந்த ரெலா ஹாஸ்பிட்டல் வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டலோட பிரம்மாண்டமா இருக்குது, இங்க சகல வசதி இருக்கும், அதுக்கு தகுதியான மருத்துவர்கள் இருப்பார்கள், இப்படி நம்பி அந்த ஹாஸ்பிட்டலை யூடியூப்ல காட்டி இங்க வர வைக்கப்பட்டு அந்த ஹாஸ்பிட்டல உங்களுக்கு இந்த சிகிச்சை அளிச்சா இன்னைக்கு அளிச்சா நாளைக்கு மறுநாள் நீங்க எந்த வண்டியில வந்தீங்களோ காரை ஓட்டின்னு நீங்க திரும்பி போயிடலாம் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லப்பட்டு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு ரெலா ஹாஸ்பிட்டலுக்கு வர வைக்கப்பட்டார். ரெலா ஹாஸ்பிட்டலுக்கு வந்த அவங்கள அவங்க பெற்றோர்கிட்ட இங்க சிகிச்சை பண்ணா இந்த ஹாஸ்பிட்டல மருத்துவம் பார்த்தா எட்டு லட்சம் ஆகும், பம்மல்ல இருக்கிற ஜெயின் மருத்துவமனையில பார்த்தா இதே சிகிச்சை நாலு லட்சத்துக்கு நான் பண்றேன், நானே தான் டாக்டரு, எங்க குழு தான் அங்க வந்து பண்ணோம், ஹாஸ்பிட்டல் தான் வேற அப்படின்னு இடைத்தரகரை வச்சு பெருங்குவான் என்கிற டாக்டரு ரெலாவில மருத்துவம் பார்க்கிறாரு. ரெலா ஹாஸ்பிட்டலை விட்டு இவங்க வெளியே கூட போகல, ஒரு இருநூறு மீட்டர் கூட வெளியே போகல. அவருடைய இடைத்தரகரை வச்சு இதெல்லாம் பேசப்படுகிறது. இப்படி நாள் கணக்கில் மாச கணக்கில் தள்ளி தள்ளி போடுறாங்க. பெற்றோர்களுக்கு விருப்பம் இல்லை இந்த இந்த மருத்துவத்துல இந்த ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிறதுக்கு பெற்றோர்களுக்கு விருப்பம் இல்லை. இப்படி தள்ளி தள்ளி போட்டு ஒரு ஆண்டு காலம் கடத்தின்னு வந்தாங்க. கடைசியில அந்த ஏமச்சந்திரனுடைய அழுத்தம், அப்பா அம்மாவுக்கு கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக, அவங்க ஒரு சாதாரண குடும்பம், கையில அவ்வளவு பணம்லாம் கிடையாது மருத்துவம் பார்க்கறதுக்கு, எட்டு லட்சம் அஞ்சு லட்சம்லாம் கிடையாது. பிள்ளைங்க ஆசைப்படுது, எங்களுக்கு இது கூடமா நீங்க பண்ணி வைக்க முடியாது அப்படின்னு கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக அவங்க அப்பா தந்தை, அவர் ஒரு அரசாங்கத்தில் வேலை செய்யக்கூடிய ஊழியர், லோன் போட்டு வாங்கினாருங்க.
மூன்றரை லட்சம் லோன் போட்டு வாங்கி பையன் சிகிச்சைக்காக அந்த பணத்தை எடுத்துட்டு வந்து மனைவி நகையை அடகு அடகு வைத்து இப்படி எட்டு லட்சம் பிள்ளையினுடைய விருப்பத்தை நிறைவேற்றுறதுக்காக இங்க மருத்துவமனைக்கு வந்தாங்க. இப்படி மருத்துவமனைக்கு வந்த அந்த சிறுவனை ஒரு சாதாரண கிளினிக்குங்க நாங்கள் போய் பார்த்தோம். அந்த ஜெயின் மருத்துவமனை இப்போ நம்ம சொல்றோம்ல, சங்கர மடம், அவங்களுக்கு சொந்தமானது. ஒரு சாதாரண கிளினிக்கு கிளினிக்கு. அந்த மருத்துவமனையில இந்த உடல் பருமன் குறைக்கிறதுக்கான சிகிச்சையை செஞ்சா ஏதோ ஒரு ஆபத்து ஏற்பட்டதுன்னா அங்க வச்சு அந்த மருத்துவத்தை பார்க்கவே முடியாதுங்க. ஒரு ஐசியூ கூட அந்த மருத்துவமனையில இல்லை. அப்ப நீங்க பாருங்க, ஐசியூ கூட இல்லாத ஒரு மருத்துவமனையில இப்படி இந்த குழந்தைக்கு ஆசை காட்டி உன் உடம்ப குறைச்சிக்கிட்டு நீ அழகா ஆயிடலாம், நீ விரும்பின மாதிரி உன் லைஃப் இருக்கலாம், நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு மகிழ்ச்சியா இருக்கலாம், இப்படியெல்லாம் அவரை பிரெயின் வாஷ் பண்ணி ஒரு கொலை தாங்க பண்ணாங்க. பணத்துக்காக இந்த கார்பரேட் நிறுவனங்கள் எல்லாம் இன்னைக்கு என்ன செய்யறாங்கன்னா கொலை ப- பணத்துக்காக எதையும் செய்வாங்கன்றது இதுதாங்க உதாரணம். அப்ப ஈவு இறக்கம் இல்லாம ஏதோ ஒரு சாதாரண ஒரு கிளி கிளினிக்கில் இந்த உடல் பருமன் நான் குறைக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த அந்த டாக்டர்.